கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. இன்றைய சூழ்நிலையில் ஏராளமான பேர் வேலை பளுவின் காரணமாகவோ அல்லது குடும்பத்தில் ஃபேமிலியில் ஏற்படுற பிரச்சனைகள் காரணமாகவோ இல்லை எதிர்பாராத ஏமாற்றங்களாலோ அல்லது தாங்க முடியாத இழப்புகளாலோ மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஆரம்பத்திலேயே இவங்களுக்கு நல்லா ஒரு ஆலோசனை கொடுத்து நல்லா அவங்கள உற்சாகப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகள் கூறி அவங்கள தைரியப்படுத்தும் போது அவங்க அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவாங்க. விடுதலை ஆகிறது அவங்க உறுதியாகும். ஒரு 12 வயதுள்ள ஒரு பொண்ணு ஒரு டாக்டரை பார்க்க வராங்க. அவங்க ஒரு வீராங்கனை. அவங்க அவங்களோட எய்ம் என்னென்னா, அவங்க ஒலிம்பிக்கில் சேர்ந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறது தான் அவங்களோட எய்மாக இருந்துச்சு. அவங்க ரொம்ப திறமையாக கடினமாக அவங்க பயிற்சிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தாங்க. பயிற்சி எடுக்கும்போது அவங்க போட்டி எல்லாத்துலேயும் அவங்க வின் பண்ணுவாங்க.
1 சாமுவேல் முதலாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது அன்னாள் ஆண்டவரிடம் ஒரு பொருத்தனை பண்ணுகிறாள்.
ஆனால் போட்டி நடக்கும்போது தோற்று போயிடுவாங்க. இதுதான் அந்த பொண்ணோட ப்ராப்ளம்.
உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள்.
அவங்க பயிற்சியில் வின் பண்ண முடியும், ஆனால் போட்டி நடக்கும்போது அவங்களால வின் பண்ண முடியாது. அவங்க தோற்று போயிடுவாங்க. அவங்க இந்த பிரச்சனையை டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க.
11வது வசனத்தில் அன்னாள் ஒரு பொருத்தனை பண்ணுறாங்க.
அப்போது டாக்டர் அவங்ககிட்ட பேசின பிறகு ஒரு 4 அம்பையும் ஒரு வில்லையும் அந்த பொண்ணோட கையில் கொடுக்குறாரு.
20வது வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது, சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள்.
தூரத்தில் ஒரு பலகையில் வட்டம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. அந்த இதை குறி வச்சு அந்த அம்பை எய்யணும் அப்படி சொல்லி கையில் கொடுக்குறாங்க.
அன்னாள் ஆண்டவர் கொடுத்த அந்த பிள்ளைக்கு சாமுவேல் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க.
உடனே அவளுடைய முதல் கேள்வி என்னென்னா, குறி தவறிட்டால் நான் என்ன செய்கிறது அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்குறா.
பேர் வச்சு அந்த பிள்ளையை ஏலியினிடத்து ஆலயத்துக்கு கூட்டி சென்று அங்கே ஏலியினிடத்து அந்த பிள்ளையை கொண்டு போய் விடுறாங்க.
அந்த கேள்வியை கேட்ட உடனே அவர் டாக்டர் தோல்விக்கான பதிலை அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அதாவது என்னென்னா, உள் மனதில் அவள் என்ன நினைக்கிறாளோ அதுதான் அவளுக்கு நடக்கு.
27வது வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார்.
அவளுடைய உள் மனதில் தோற்று போயிடுவோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்ததுனால
ஆகவே அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்பு கொடுக்கிறேன் என்றாள்.
மெயின் போட்டியில் அவள் தோற்று போயிடுறா. யோபு புத்தகத்தை நம்ம வாசிக்கும்போது யோபு சொல்வார், நான் பயந்தது எனக்கு நேரிட்டது அப்படின்னு சொல்வார்.
அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். அன்னாள் பொருத்தனை செய்து கொண்டபடியே சாமுவேலை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்தாள்.
அவருடைய உள்ளத்தில் ஒரு பக்கத்தில் அவர் பயந்திருக்கார். தனக்கு இதை மாதிரி எதுவும் சூழ்நிலை வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்திருக்கார்.
நாம் ஏதாவது ஆண்டவருக்கென்று பொருத்தனை பண்ணி இருந்தால் அந்த பொருத்தனைகளை நாம் செலுத்த கடவோம்.
அவர் அந்த பயந்த காரியம் அவருக்கு நிகழ்ந்தது. என்னால் முடியாது அதை மாதிரி சொல்கிறவங்க எதையும் சாதிக்க முடியாது.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என்னால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நேர்மையான எண்ணம் இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும்.
அந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் வந்து எதிர்மறை எண்ணங்களை வந்து நம்ம வந்து அகற்றணும். யோபுவுக்கு எதிர்மறை எண்ணம் இருந்ததுனால தான் லைஃப்பில் வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனைக்குள்ளே வந்து அவர் போனார். தோற்று போயிடுவோம் அதை மாதிரி மனப்பான்மை, எதிர்மறையான எண்ணங்கள், இதை மாதிரி இருக்கிறவங்க வந்து எதையும் வந்து சாதிக்க முடியாது. எனவே நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே நம்மளுடைய சிந்தனைக்குள்ளாக வந்து வரணும். எதிர்மறை எண்ணங்களை நம் சிந்தனையை விட்டு எடுத்து போடுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.